இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம இந்த ஒரு காணொலியில இன்னைக்கு மிக முக்கியமாக ஒரு வீடியோவே ஹமாஸ் தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. எது சம்பந்தமாகன்னு பார்த்தா, தொடர்ந்து இஸ்ரேல் ராணுவம் என்ன பண்ணுதுன்னா, நாங்கள் ஹமாஸை வந்து கொன்னுட்டோம், கைது பண்ணிட்டோம், அப்படி பண்ணிட்டோம், இப்படி பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு நிறைய புரளிகளை சொல்லிட்டே இருக்காங்க. ஆனால் ஒரு வீடியோ கூட வெளிவிட்ட பாடு இல்லை. அதனால இன்னைக்கு ஹமாஸ் வந்து காமிச்சிருக்காங்க, பங்கருக்குள்ள தர தர தரன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ராணுவத்தை கைது பண்ணி இழுத்துட்டு போகக்கூடிய காட்சிகள் வந்திருக்குது. அது சம்மந்தமான வீடியோ லிங்க்கை நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதை பார்த்தாவே தெரியும் எப்படி இஸ்ரேல் இராணுவத்தெல்லாம் இவங்க சிறை பிடிக்கிறாங்கன்ட்டு. தாக்குறாங்க கொல்றாங்க அப்படிங்கிறது வேற, அது இல்லாமல் தாக்கக்கூடிய ரேஞ்சில் இல்லாமல் கையும் காலுமாக மாட்டக்கூடியவங்களை என்ன பண்ணுவாங்கன்னா பிணை கைதிகளாக பிடிப்பாங்க. அதில் தான் இவங்களுக்கு பெரிய லாபமே இருக்குது, பின்னாடி ஏதாவது டீலிங் பேசுறதுக்காக. அந்த மாதிரி எத்தனை பேர்த்த பிடிச்சி வச்சிருக்காங்கன்னு இதுவரையும் இஸ்ரேல் இராணுவத்துக்கே தெரியாது. செத்தவங்க யாரு, சாகாதவங்க யாரு, யார் யாரெல்லாம் அங்கே இருக்காங்கன்னு தெரியாது. எங்களுக்கு ஒரு லிஸ்ட்டை கொடுங்க, எங்களுக்கு வந்து யாரெல்லாம் உள்ளே வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ஹமாஸ்ட்ட கெஞ்சிட்டு இருந்துச்சுன்னு நமக்கு தெரியும். இப்பவும் பார்த்தா அப்படி வந்து கைது பண்ணிட்டு போகக்கூடிய அந்த சிறை பிடிக்கக்கூடிய காட்சிகள் வெளியாக இருக்கு. இஸ்ரேல் இராணுவத்தை சேர்ந்த அந்த பயங்கரவாதிகள் வந்து அடி வாங்கி கீழே விழுந்திருக்காங்க. அவங்கள வந்து அப்படியே அந்த அவங்கள வந்து என்ன பண்றாங்க, அந்த சட்டையுடைய காலரை பிடிச்சிட்டு அப்படியே தர தரன்னு இழுத்துட்டு போற மாதிரி, காலை பிடிச்சி இழுத்துட்டு போற மாதிரியான காட்சிகள் தான் வெளியாக இருக்குது. பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு அடி வாங்கி மொக்கப்பட்டு போய் சிறைபிடிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதை இன்னைக்கு பார்த்துட்டு இஸ்ரேலுக்கு ரொம்ப ஷாக்கு. ஏன்னா வந்து தொடர்ந்து கைது பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் சிறை பிடிச்சிட்டு இருக்காங்கிறது தெரியும். ஆனால் வந்து அதை பற்றி வந்து இஸ்ரேல் ராணுவம் ஒத்துக்கொள்ளாம தான் இருந்துச்சு. இன்னைக்கு அதை வந்து பகிரங்கமாக காமிச்சு இந்த மாதிரிலாம் இருக்குதுன்னு காமிச்சா அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேல் இராணுவத்துக்கு அது மன ரீதியான பாதிப்பை உண்டாக்குது. இனி வரக்கூடியவங்க ஓ இப்படியெல்லாம் நடக்குமா, நம்ம போய் அப்படிலாம் மாட்டணுமா அப்படிங்கக்கூடிய அளவுக்கு பயம் ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே அங்கே உள்ளே போக மாட்டேன்னு சொல்லிட்டு கதறு கதறுன்னு கதறிட்டு இருக்காங்க. இதில் இந்த மாதிரியான காணொலியெலாம் வந்தால் ரொம்பவே வந்து அவங்களுக்கு சைக்கலாஜிக்கலாக பாதிப்புகள் வரும். அது வந்து பார்த்தா இஸ்ரேலுக்கு தான் மிகவும் சிக்கலாக இருக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய இராணுவத்தில் வேலை செய்யக்கூடியவங்களுடைய பெற்றோர்கள்லாம் வந்து கொந்தளிச்சிருக்காங்க. ஏற்கனவே நாங்கள் அனுப்ப மாட்டோம்னு சொன்னோம், இப்படிலாம் நடந்துட்டு இருக்கா, எங்களுடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அவர்கள் போராட்டத்தை வந்து துவங்கியிருக்காங்க. இது இன்னைக்கு பார்த்தா இஸ்ரேலுக்கு ஒரு பேரிடியாக இருந்துட்டு இருக்கு. அடுத்து முக்கியமான ஒரு தாக்குதல் செய்தி அப்படின்னு சொல்லி பார்த்தா, இஸ்ரேல் தரப்புல இருந்து வந்து படை தளபதியாக ரஃபால இருக்கக்கூடிய சபானா அப்படிங்கக்கூடியவரை வந்து கொன்னு விட்டதாக வந்து சொல்றாங்க. இதை பத்தி தகவல் என்ன வந்திருக்குன்னு பார்த்தா, அங்க இருந்த அங்க ரஃபால இருக்கக்கூடிய நான்கு படைகளுக்கு இவரை தான் வந்து தளபதியாக போட்டிருக்காங்க. இவருடைய மூத்த மகன், இளைய மகன்னு சொல்லி போன வாரம் ஒருவர், அதற்கு முந்தின வாரம் ஒருவர் கொல்லப்பட்டிருக்காரு. இருப்பினும் வந்து இவரு தான் வந்து படை தளபதியாக நான்கு படைகளுக்குமே இருந்துட்டு இருக்காங்க, வழி நடத்தி போயிட்டு இருக்காங்க. அல் கசாம் படையாகட்டும் இன்னும் இருக்கக்கூடிய மூணு படைகளுக்கு வழி நடத்திட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல என்ன பண்ணிருக்காங்க, இவரை குறிவைத்து நேற்று தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு, ஏவுகணை தாக்குதல் நடத்திருக்காங்க. ஆனா அந்த தாக்குதல்ல அவர் தப்பிச்சிருக்காரு. அதை தெரிந்து கொள்ளாமலே இஸ்ரேல் வந்து அவரை வந்து நாங்க என்ன பண்ணிட்டோம், ரஃபாவுடைய படை தளபதியை நாங்க கொன்னுட்டோம்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டு இருக்காங்க. ஆனா வந்து அந்த தகவல் தவறுன்னு சொல்லி ஹமாஸ் தரப்புல அல் கசாம் படையில இருந்து அறிவிச்சிருக்காங்க. இன்னுமே முகமது சபானா அவர்கள் வந்து படை தளபதியாகத்தான் இருந்துட்டு இருக்காங்க.
அடுத்து ரொம்பவே முக்கியமாக ஒரு உருக்கமான கடிதத்தை ஹமாஸ் வந்து இன்னைக்கு எழுதியிருக்காங்க காசா மக்களுக்காக. எங் எங்களுடைய மக்களை எங்களுடைய வார்த்தைகள் எல்லாம் தடுக்குது, எங்களுடைய பேனாக்களால எழுத கூட முடியல. நம்மளுடைய தாய் நாட்டுக்காக உங்களுடைய ரத்தத்தையே வந்து வெள்ளமாக்கி நீங்க கொடுத்துருக்கீங்க. ஒவ்வொருவரும் வந்து அவரவர் ரத்தத்தை சிந்திருக்கீங்க. நீங்க அடைந்து கொண்டிருக்கக்கூடிய கஷ்டம், மன ரீதியாக உடல் ரீதியாக இருக்கக்கூடிய கஷ்டத்தை எல்லாம் வார்த்தையால விவரிக்க முடியாது. இறைவன் நாடினால் நம்மளுடைய கஷ்டத்துக்கான கூலியை மிக விரைவில் நம்ம கொடுப்பான். நிச்சயமாக நிச்சயமாக அல் அக்ஸா போர் அப்படிங்கிறது இந்த பாலஸ்தீன வரலாற்றிலே பெரும் திருப்பு முனையை ஏற்படுத்தும். நாங்கள் மிகவும் கண்ணியமாக மரியாதையாக இந்த கடிதத்தை உங்களுக்கு அனுப்புகிறோம். நம்ம வாரக்கணக்காக மாதக்கணக்காக என்ன பண்ணிட்டோம், அந்த ஜியோனிசத்தை எதிர்த்து நாங்க வந்து போராடிட்டு இருக்கோம். நீங்க போராடுறதன் மூலமாக, உங்களுடைய தியாகத்தின் மூலமாகவும் உங்களுடைய போராட்டத்தின் மூலமாகவும் சர்வதேசத்துக்கே உங்களுடைய நிலைமையை நீங்க உணர்த்தி விட்டீங்க. உங்க கடமையை நீங்க செஞ்சுட்டீங்க. இன்னைக்கு உலகமே வந்து ஒத்துக்கொள்றாங்க அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைமை என்னன்னு சொல்லிட்டு. அதற்கு காரணம் அந்த மக்களுடைய சேவைதான். அந்த மக்கள் மட்டும் வந்து எங்களுக்கு இருக்கிற இடம் கொடுத்தா போதும், எங்களுக்கு வேற எதுவுமே வேண்டாம், எங்களை வெளியே அமிச்சா கூட போதும்னு நினைச்சிருந்தாங்கன்னா இந்த விஷயம் வந்து இது எப்பயோ முடிஞ்சிருக்கும். அவன் அடிச்சுன்னு இவங்க பயந்துருந்தாங்கன்னா முடிஞ்சிருக்கும். ஆனா உயிரே போனாலும் எங்களுக்கு சுதந்திரம் தான் வேணும்னு சொல்லிட்டு அந்த மக்கள் தான் அந்த மண்ணில் இருந்துட்டு இருக்காங்க. என்னதான் போராளிகள் போராடினாலும் மக்கள் இருந்தா மட்டும்தான் அந்த நாடுங்கிறது இவர்கள் கையில இருக்கும். மக்களே இல்லாம போராடவே முடியாது. போராடுறதுல பிரயோஜனமே இல்லை. அந்த மக்கள் இருக்கிறதுனாலதான் இனிமே காசா வந்து பாலஸ்தீனமாக இருந்து கொண்டிருக்கு. அப்படி இல்லாட்டினா அந்த காசாவையும் என்ன பண்ணிருப்பாங்க, ஒட்டுமொத்தமாக இஸ்ரேலாக ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியாக மாத்திருப்பாங்க. அதை தான் சொல்லிட்டு அவங்க என்ன சொல்றாங்க, உங்களுடைய பொறுமை, தியாகம் இதுக்கெல்லாமே இறைவன் கூலி கொடுப்பான், நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுத்து இருந்துங்க, நமக்கு சீக்கிரமே வெற்றி கிடைக்க போது, இந்த போராட்டத்துல உங்களுடைய பங்கு தான் வந்து அளப்பரியதாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு உருக்கமான கடிதத்தை ஹமாஸ் தலைவர்கள் இன்னைக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய காசா மக்களுக்கு எழுதியிருக்காங்க. இந்த நேரத்துல நம்ம இன்னொரு விஷயத்தை நினைவுபடுத்தணும். ரஃபால இருந்து என்ன பண்றாங்க, காலி பண்ணி போக சொல்லிட்டே இருக்காங்களா. அதனால ஒவ்வொரு பகுதியில இருந்து என்ன பண்றாங்க, மக்கள்லாம் காலி பண்ணிட்டு டைரல் பலா அந்த மாதிரியான பகுதிகளுக்கு போறாங்க. அப்படி ஒருத்தவங்க போகும்போது ரஃபால என்ன பண்ணிட்டு போயிருக்காங்கன்னா, சும்மா வீட்டுல எல்லாம் தொங்க விட்டுருப்பாங்களா அந்த மாதிரி ஒரு போர்டு எடுத்து அந்த போர்டுல வந்து எழுதி வச்சுட்டு அவர் போறாரு. உள்ள வராங்க. உள்ள வந்து போராளிகள் பாக்குறாங்க, ரொம்பவே வியந்து போறாங்க. என்ன எழுதி வச்சிருக்காங்கன்னு பார்த்தா, போராளிகளே, இது வந்து என்னுடைய வீடு இல்ல, இனி உங்களுடைய வீடு. நீங்க இதை வந்து என்ன வேணா பண்ணுங்க, நீங்க வந்து நம்ம நாட்டுக்காக போராடுறீங்க, நீங்க வந்து இதை உரிமை கொள்ளுங்க, நீங்க இதை பயன்படுத்தி கொள்ளுங்க, நான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்காக கொஞ்சம் ரொட்டி துண்டுகளும் உணவுப் பொருட்களும் வச்சுட்டு போயிருக்கேன், அதை எடுத்துக்கொள்ளுங்க. நாங்க வந்து இப்ப ரஃபாவை விட்டு போறோம், நம்ம திரும்பியும் வந்து வெற்றிகரமாக இந்த இடத்தையெல்லாம் நாங்க மீண்டும் அமைப்போம், இந்த வீடு எங்கனால மறுபடியும் கட்டி எழுப்ப முடியும், நம்ம ஜெயிச்சுட்டு தான் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிருக்காங்க. அது ரொம்பவே நெகிழ வைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருந்திருக்கு. அதாவது அங்க இருக்கக்கூடிய வீடுகளெல்லாம் என்ன பண்றாங்கன்னா மக்கள் விட்டுட்டு அகதிகளாக போறாங்க. அதுக்கப்புறம் அந்த வீடுகள் வீடுகளாக இருக்காது. அந்த வீடுகள் எல்லாம் வந்து தரைமட்டம் தான் ஆக்க பார்ப்பாங்க இஸ்ரேல் ராணுவம். அந்த சமயத்துல வந்து போராளிகள் வந்து அந்த காலியா இருக்கக்கூடிய வீடுகள், இடிந்த வீடுகளுக்குள்ளதான் வந்து ஒளிந்து தாக்குதல் பண்ணுவாங்கல்ல. அப்படி வந்து பார்த்தா ரஃபாக்குள்ள காலியாவது போராளிகள் உள்ள நுழையிறாங்க தாக்குதல் செய்யலான்ட்டு அங்க போர்டுல எழுதி வச்சிருக்காங்க, இந்த வீடு உங்களுது, உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வச்சிருக்கோம், நீங்க வந்து போராடிட்டு இருக்கீங்க, நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி உண்டு, இந்த வீடு வந்து இருக்காது. அது உண்மைதான். ஏன்னா வந்து இஸ்ரேல் வந்து அழிச்சிட்டு இருக்கு, அழிச்சாலும் எங்களுக்கு பரவாயில்ல, நாங்க வந்து கட்டி எழுப்ப முடியும், இப்ப நாங்க போறோம், ஆனா வெற்றியோட நாங்க இந்த வீட்டுக்கு திரும்பி வருவோம், நம்ம வர்றதுக்குள்ள என்ன ஆயிரும், வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடறாங்க. ஹமாஸ் வந்து போட்டோ எடுத்து அதை வந்து அவங்க போஸ்ட் பண்ணியிருக்காங்க அவங்களுடைய சோசியல் மீடியால. அது இன்னைக்கு ரொம்பவே வந்து பார்த்தா மக்கள் எந்த அளவுக்கு வந்து மன உறுதியோடு இருக்காங்க அப்படிங்கிறதை காட்டுது. இப்படிலாம் யாராலையும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து அந்த மக்கள் வந்து தயாராக இருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய அனைவருமே போராளிகளுக்கு எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதை தெரிஞ்சுக்கணும். இதே நெத்தனியாகு வந்து பார்த்தா அங்க மக்கள் வந்து அடிச்சு விரட்ட முடியாத நிலைமையில இருக்காங்க. அவ்வளவுதானே தவிர எப்படா கையில கிடைப்பான், எப்படா இவன் ஆட்சியை விட்டு போவான், எதையாவது ஒண்ணு செஞ்சு விட்டுறணுங்கிற அளவுக்கு தான் அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து காத்துட்டு இருக்காங்க. ஆனா இங்க போராளிகளுக்கு இதுதான் பலமாக இருந்துட்டு இருக்கு. இதுதான் வந்து இப்ப இஸ்ரேலுக்கு ரொம்பவே கண்ணுறுத்திட்டே இருக்கு. என்ன போராளிகளே அங்க இருக்கக்கூடிய மக்களும் எதிர்க்க மாட்டேங்கிறாங்க. பத்தாவதுக்கு இப்ப எல்லா நாடுகளுமே வந்து காசா பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு உள்நாட்டிலயும் மதிப்பு இல்ல, பத்தாவதுக்கு வந்து சர்வதேசத்திலேயே எல்லாரும் நம்மளை புறக்கணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் இல்லாம அமெரிக்காவே என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் மாணவ மாணவிகள் வந்து எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவர்களுக்கு அவர்களுடைய இடத்திலேயே வந்து மதிப்பு இல்லாம போகிறது. எப்படியாவது வந்து ஹமாஸின் மீது வந்து ஒரு கெட்ட பேரை உருவாக்கிடணும் அப்படிங்கறக்காகத்தான் அவ்வப்போது இந்த மாதிரி வீடியோலாம் வெளியிட்டு சர்வதேசமே பாருங்க, இவங்கெல்லாம் வந்து நீங்க சப்போர்ட் பண்ற மாதிரி நல்லவங்கெல்லாம் கிடையாது அப்படிங்கிறதை வந்து காமிச்சிட்டோம். அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன காமிச்சிட்டு இருக்காங்கன்னா, நாங்க போர் நிறுத்தறதுக்கெல்லாம் தயாரா இருக்கோம், ஹமாஸ் தான் ஒத்து வர மாட்டேங்கிறாங்க, ஹமாஸ் வந்து ஆட்சி அமைக்கிறதுக்காக உங்களுடைய உயிரெல்லாம் வந்து பணைய வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்டயும் அவநம்பிக்கை ஏற்படுத்துறதுக்காக பல முயற்சிகள் பண்ணியிருக்காங்க. ஆனா எதுவுமே இந்த நொடி வரையும் பலனளிக்கல. ஏன்னா அங்க இருக்கக்கூடியவர்கள் வெறும் பதவிக்காக வந்து போரிடுபவர்கள் கிடையாது. இதேதான் இப்ப ஈரான்லயும் பார்த்தா இறந்தப்ப நிறைய புரளிகளை வந்து இஸ்ரேல் தரப்புல இருந்தும் அமெரிக்கா தரப்புல இருந்தும் எக்கச்சக்கமா வந்து பரவ விட்டுக்கிட்டே இருக்காங்க. ஈரானுடைய அதிபர் இறந்ததுல எல்லாருக்கும் சந்தோஷம், அங்க யாருமே வரல, அங்க பெண்களை கலந்துக்கல, பெண்கள் கொண்டாடுறாங்க இப்படி இப்படின்ட்டாங்க. ஆனா உண்மையாகவே அங்கிருந்து வெளியே வந்த வீடியோ எல்லாம் பார்க்கும்போது ஈரான் அதிபருக்கு நடந்த ஒரு இறுதி ஊர்வலத்தை போல இந்த உலகத்துல எந்த ஒரு அதிபருக்கும் நடக்கலைன்னு சொல்ற அளவுக்கு இருபத்தி ரெண்டு லட்சம் மக்கள் ஒரே நேரத்துல கலந்துருக்காங்க. எங்க பார்த்தாலும் மக்கள் அந்த அளவுக்கு வந்து கலந்துருந்தாங்க. இவங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பொய்யான விஷயங்களவே பரப்பி அவர்களுடைய மரியாதையை கெடுக்கிறதுக்காக முயற்சி செய்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு மக்கள் எல்லாம் வந்து விவரமாக இருக்கிறாங்க. அக்டோபர் ஏழு தாக்குதல் நடந்த போது என்னெல்லாம் பொய் சொன்னாங்களோ அதெல்லாம் அப்ப அப்படி நம்பிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து அதே பொய்யை சொன்னா யாரும் நம்பருக்கு தயாராக இல்லை. அடுத்து இஸ்ரேல்லே வந்து ஒரு கணக்கெடுப்பு நடத்தியிருக்காங்க. அதுல அங்க இருந்த இஸ்ரேல் மக்களே சொல்லியிருக்காங்க, அறுபத்தி ஏழு சதவீத மக்கள் சொல்றாங்க காசாவுல இருக்கக்கூடிய எந்த பிணை கைதிகளையும் இஸ்ரேலால மீட்டெடுக்க முடியாது, இஸ்ரேல் தொடர்ந்து அடி வாங்கிட்டு தான் இருக்கு, இஸ்ரேல் தோல்வி பெற்று கொண்டிருக்குது, அங்க போராளிகள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க, அவங்களுடைய தாக்குதலுக்கு முன்னாடி இவங்களால ஒரு பிணை கைதிகள் கூட மீட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அறுபத்தி ஏழு சதவீதம் வந்து ஓட் போட்டிருக்காங்க. இதுல இருந்தே தெரியும் அந்த மக்கள் கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் என்னவா இருக்காங்கன்னா அவநம்பிக்கையோட தான் இருக்காங்க. அவங்களுடைய அரசே அவங்களே நம்புறதுக்காக இல்லை. அது இல்லாம ஒரு முப்பது சதவீதம் தான் இல்ல இல்ல எங்க கவர்மெண்ட் போய் மீட்டு கூட்டிட்டு வந்துருவாங்க, அவர்களால முடியும்னு சொல்லிட்டு இன்னும் மூடத்தனமா நம்பிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில பார்த்தா அடுத்த வாரத்துல வந்து பேச்சுவார்த்தை தொடங்க போறாங்க போர் நிறுத்தம் சம்பந்தமாக. ஆனா வந்து எதையுமே நம்ம எதிர்பார்க்கறதுக்கு இல்ல. அவங்க வந்து நிபந்தனைகளுக்கெல்லாம் ஒத்து வரக்கூடிய ஆட்களே கிடையாது இஸ்ரேலு. அப்படி ஒத்து வராட்டினா அதை ஏத்துக்கக்கூடிய ஆட்களாக ஹமாஸும் கிடையாது. இந்த பேச்சுவார்த்தைங்கிறது வந்து எகிப்துக்கு வருவாங்க, எகிப்துல தான் நடத்தப்படும். அதாவது கத்தாருடைய முன்னிலையில, எகிப்துடைய முன்னிலையில இந்த பக்கம் வந்து காசால இருக்கக்கூடிய ஹமாஸ் தலைவர்கள், அதே மாதிரி அந்த பக்கம் வந்து பார்க்கும்போது அமெரிக்காவுடைய சிஐஏ உளவு பிரிவுல இருந்து வந்து கலந்துப்பாங்களாமா, மொசாட்ல இருந்து வந்து கலந்துப்பாங்களாமா சொல்லப்படுது. அப்ப அடுத்த வாரத்துல இருந்து பேச்சுவார்த்தை ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அவ்வளவுதான். இன்னைக்கு திங்கட்கிழமையில இருந்து பார்த்தா இந்த வாரத்துல வந்து ஆரம்பிச்சிருவாங்க.